வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எனக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC பொதுத்தமிழ் பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய உணவே மருந்து நோய் தீர்க்கும் மூலிகை தொடர்பான செய்திகள். ஸோ இந்த டாபிக் வந்து நமக்கு சமச்சீர் புக்கில் என்ன மாதிரி கண்டென்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் அதே மாதிரி வந்து ப்ரீவியஸ் இயரில் எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்ற அனாலிசிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறப்பவே வந்து இதில் நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்லைட் வந்து ஜஸ்ட் வந்து பாஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் என்ன இந்த ஸ்லைடில் வந்து எதெல்லாம் வந்து இம்பார்ட்டனோ ஸோ அதுவுமே வந்து நீங்கள் வந்து கோ த்ரூ பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பசி வந்திட பத்தும் பறந்து போகும் என்பது உலகறிந்த உண்மை. எனவே தான் பசியின் கொடுமையை பசு பிணி என்னும் பாவி என்றது மணிமேகலை காப்பியம். ஸோ இது வந்து ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. பசி கொடுமையை, பசி பிணி அப்படின்றது வந்து என்ன, பசி கொடுமை. இந்த டேர்ம் வந்து எதில் அப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா மணிமேகலை காப்பியத்தில். ஸோ இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிணிக்கு, அதாவது பசி பிணிக்கு வந்து எது வந்து மருந்தாக இருக்குது அப்படின்னா உணவு. ஸோ இதான் இப்பிணிக்கு மருந்து உணவே அப்படின்னு. ஆதலால் தான் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என புறநானூறும் மணிமேகலையும் கூறுகின்றன. அடுத்து வந்து திருக்குறளில் மருந்து என்னும் அதிகாரத்தில் உணவே மருந்தாகும் தன்மையை திருவள்ளுவர் தெளிவாக எடுத்துரைத்துள்ளார். உண்ட உணவு செரித்த பின்னரே மீண்டும் உண்ண வேண்டும் என தமிழ் மருத்துவம் கூறுகிறது. தமிழ் மருத்துவம் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம சாப்பிட்ட உணவு வந்து செரித்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம திரும்ப வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முன் உண்டது செரித்தது கண்டு உண்பார்க்கும் மருந்து உண்ணும் தேவை ஏற்படாது. ஸோ இந்த லைன் வந்து ப்ரீவியஸ் இயரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் லைன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ முன் உண்டது செரித்தது, நம்ம முன்னாடி சாப்பிட்டது செரித்ததுக்கு அப்புறம் வந்து சாப்பிட்றவங்களுக்கு வந்து மருந்துன்றது ஒன்று தேவைப்படாது அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த கருத்தை வந்து திருக்குறள் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணேன். ஸோ இந்த குறளுமே வந்து ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்லைடில் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணக்கூடிய பாயிண்ட் வந்து பசி பிணி அப்படின்னா பசி கொடுமை. இதை வந்து எப்படி எதில் வந்து இப்படி சொல்லியிருப்பாங்கன்னா மணிமேகலை காப்பியத்தில். இந்த பசி பிணிக்கு வந்து எது வந்து மருந்தாக இருக்குது அப்படின்னா உணவு. அடுத்து வந்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்றது புறநானூறிலையும் மணிமேகலையிலும் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து திருக்குறளில் வந்து திருவள்ளுவர் வந்து இந்த உணவே மருந்துன்றதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மருந்தென வேண்டாவம் யாக்கை கருந்தியது அற்றது போற்றி உணேன். அதாவது முன் உண்டது செரித்ததுக்கு அப்புறம் சாப்பிட்றவங்களுக்கு மருந்துன்றது ஒன்று தேவையே படாது அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பாருங்க, ப்ரீவியஸில் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, யாருக்கு மருந்து உண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் திருவள்ளுவர். ஸோ இதை வந்து அப்படியே நம்ம கொடுத்துருக்காங்க. முன் உண்டது செரித்தது கண்டு உண்பார்க்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது. ஸோ அதுதான் ஆப்ஷன் பி, முன் உண்டது செரித்த பின் உண்பார்க்கு வந்து மருந்துன்ற ஒன்று தேவைப்படாது. ஸோ பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இந்த ஸ்லைடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு மோஸ்ட்லி வந்து நமக்கு மேட்ச் the ஃபாலோயிங்கில் வந்து கேட்பாங்க. அதாவது நம்ம அன்றாட சாப்பிடக்கூடிய அந்த உணவுப் பொருள், ஸோ அந்த உணவுப் பொருள் வந்து எந்த நோய்க்கு வந்து உதவுது அப்படின்றது. ஸோ இதை வந்து நீங்கள் மேட்ச் the following மாதிரி ஜஸ்ட்டு வந்து நோட் பண்ணிக்கோங்க. அந்த உணவுப் பொருள் அது வந்து எந்த நோய்க்கு வந்து இதாகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ தமிழகத்து உணவு தொன்று தொட்டு மருத்துவ முறையில் சமைக்கப்படுகிறது. வெப்ப நாடான நமது நாட்டு சமையலுக்கு புழுங்கல் அரிசியே ஏற்றது. ஸோ இது ஜஸ்ட் வந்து கோத்ரூ பண்ணிக்கோங்க. அன்றாட சமையல் கூட்டுவனற்றுள். ஸோ ஃபஸ்ட்டு மஞ்சள். ஸோ மஞ்சள் வந்து எதுக்குன்னா நெஞ்சில் உள்ள சளியை நீக்கும். ஸோ மஞ்சள்னு போட்டு ஹைஃபன் நெஞ்சில் உள்ள சளி. அடுத்து கொத்துமல்லி வந்து பித்தத்தை போக்கும். சீரகம் வந்து வயிற்று சூட்டை தணிக்கும். மிளகு வந்து த்ரோட் பெயின், தொண்டைக்கட்டை தொலைக்கும். பூண்டு வந்து வலியை கற்றி வயிற்று பொறுமலை நீக்க பசியை மிகுவிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெங்காயம் வந்து குளிர்ச்சி உண்டாக்கி குருதியை தூய்மைப்படுத்தும். சில என்னென்ன பொருள் பார்த்தோம்? மஞ்சள், கொத்துமல்லி, சீரகம், மிளகு, பூண்டு, வெங்காயம். ஓகே, ஸோ இது எல்லாமே அந்த உணவுப் பொருள் எழுதி அது பக்கத்திலேயே வந்து நீங்கள் அதுக்கான நோய் என்ன தீர்வு அப்படின்றதையும் எழுதிக்கோங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்க, தொண்டைக்கட்டை தொலைக்கும் உணவுப் பொருள் எது? மிளகு. ஸோ இதை நம்ம இங்கே பார்த்தோம். ஸோ இங்கே வந்து நமக்கு ஹைலைட் பண்ணிக்க மிளகு தொண்டைக்கட்டை தொலைக்கும். ஸோ இதுதான் இங்கே நமக்கு கொஸ்டிங்காக கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ அதே மாதிரி தான் இங்கே பெருங்காயம். ஸோ பெருங்காயம் வந்து வலியை வெளியேற்றும். இஞ்சி பித்தத்தை ஒடுக்கி காய்ச்சலை கண்டிக்கும். தேங்காய் நீர்க்கோவையை நீக்கும். அடுத்து கருவேப்பிலை மனமூட்டி உணவு விருப்பை உண்டாக்கும். நல்லெண்ணெய் கண் குளிர்ச்சி அறிவு தெளிவு. சீரகம் பூண்டு கலந்த மிளகு நீர் வந்து சூட்டை தணித்து செரிமான ஆற்றலை மிகுவிக்கும். உடலுக்கு வலுவூட்டவும் கழிவு அகலவும் எது உதவுது, எது நல்லதுன்னா கீரை நல்லது அப்படின்றாங்க. உடலுக்கு குளிர்ச்சி ஏற்படவும் பித்தம் போக்கவும் எலுமிச்சம்பை ஊறுகாயை மோர் சோற்றுடன் உண்ணலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன் எதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்கன்னா பெருங்காயம், இஞ்சி, தேங்காய், கருவேப்பிள்ளை, நல்லெண்ணெய். ஓகே, அடுத்து வந்து உடலுக்கு வலுவூட்டவும் கழிவு அகலவும் கீரை நல்லது. ஸோ இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், தவிர்க்க வேண்டியன. ஸோ இதில் கொடுத்துருக்க இந்த ஸ்லைடை ஜஸ்ட்டு பாஸ் பண்ணிட்டு ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா எதெல்லாம் வந்து நம்ம உணவுப் பொருளை வந்து இதெல்லாம் தவிர்க்கணும், அந்த உணவுப் பொருள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக நம்ம நோட் கூட பாயிண்ட் பண்ணுன்னா நோய்க்கு முதல் காரணம் எது அப்படின்னா உப்பு. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் உப்பு நிறைந்த பொருட்கள் எல்லாமே இங்கே வந்து நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஜஸ்ட் வந்து நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து வேறு என்ன பொருளெல்லாம் உணவுப் பொருளாக நீக்கணும்னு சொல்லிட்டு இங்கே ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்துக்கோங்க. அடுத்து காரமும் புளிப்பும் மிக்க உணவுகள் கூட எண்ணெயில் வறுத்த பொரித்த உணவுகளை ஒதுக்குதல் நன்றும். நொறுக்கு தீனி வயிற்றுக்கு கேடு அப்படின்றது ஒரு பழமொழி. நொறுக்கு தீனி கூடவே கூடாது. இடையிடையே எதனையாவது தின்பதும் கொறிப்பதும் உடலுக்கு நல்லதில்லை. ஸோ இந்த ஸ்லைடில் வந்துன்னா எதெல்லாம் வந்து நம்ம உணவுப் பொருட்களை தவிர்க்கணும் அப்படின்றத ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஸோ முக்கியமான பாயிண்ட் வந்து என்ன, நோய்க்கு முதல் காரணம் எது அப்படின்னா உப்பு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரீவியஸ் இயரில் அது ஒரு கொஸ்டினாகவே கேட்டிருப்பாங்க. நோய்க்கு முதல் காரணம் வந்து எது அப்படின்னா உப்பு. ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர்.
ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இதுலையுமே வந்து எது எது பாயிண்ட்லாம் இம்பார்ட்டண்ட்டாக ஹைலைட் பண்ணியிருக்கேன். ஸோ நொறுங்க தின்றால் 100 வயது அப்படின்றது பழமொழி. தண்ணீரும் மருந்தே அப்படின்ற ஹெட்டிங் கீழே நம்ம இந்த பேரா பார்க்கலாம். ஸோ நீர் இன்றி அமையாது உலகம் அப்படின்றது வள்ளுவம். இயற்கை உணவுப் பொருட்களில் நீரில்லாத உணவுப் பொருட்களே இல்லை. எல்லா வகையான உணவுப் பொருட்களும் விளைவதற்கு காரணமாக இருப்பது நீர் தான். ஸோ நம்ம சாப்பிட்ட உணவு வந்து குருதியுடன் கலப்பதற்கும் குருதி தூய்மை பெறுவதற்கும் உடலில் உள்ள கழிவுப் பொருட்கள் வெளியேறுவதற்கும் எது இன்றி அமையாது, எது முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர். ஸோ அதனால தான் நீரை வந்து எவ்வளோனா நாள் ஒன்றுக்கு குறைந்தது 3 லிட்டராவது குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சாப்பிட்டுட்டு இருக்க இன்பிட்வீன்லேயே வந்து தண்ணீர் குடித்தல் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே. ஸோ அடுத்து சமச்சீர் உணவு அப்படின்றது என்னென்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் வந்து புரோதம், கொழுப்பு, மாச்சத்து, கனிமங்கள், நுண்ணூட்ட சத்துக்கள் இதெல்லாம் சேர்ந்தது அப்படின்னா வந்து சமச்சீர் உணவு அப்படின்றாங்க. ஸோ எனவே அளவு அறிந்து உண்ண வேண்டியது ஒவ்வொருவரின் கடமை. இப்போ அடுத்து சோறும் காய்கறியும் அரை வயிறு, பால் மோர் நீர் கால் வயிறு, கால் வயிறு வெற்றிடமாக இருத்தல் வேண்டும். அதாவது அரை வயிறு நம்ம எதை வச்சு ஃபில் பண்ணால் சோறும் காய்கறியும், பால் மோர் நீர் வந்து கால் வயிறு, அடுத்த கால் வயிறு வந்து எம்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும். எனவே தான் ஔவையார் மீதூன் விரும்பேல் என்றார். மீதூன் விரும்பேல் அப்படின்றது வந்து யார் சொல்லியிருப்பாங்கன்னா ஔவையாரோட கூற்று. இது முக்கியமானது ப்ரீவியஸ் இயருக்கு வந்து பொறுத்த வரைக்கும். அடுத்து பாருங்கள், அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படின்றது ஒரு பழமொழி. ஸோ இந்த ஸ்லைடில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா நீருக்கு வந்து எது ரொம்ப இன்றியமையாது. எதுக்கு அப்படின்னா நம்ம சாப்பிட்ட உணவு வந்து குருதியுடன் கலப்பதற்கும் அந்த குருதியை தூய்மைப்படுத்துவதற்கும் உடலில் உள்ள கழிவுப் பொருட்களை வெளியேற்றுவதற்கும் குறைந்தது நாள் ஒன்றுக்கு 3 லிட்டர் தண்ணியாவது நம்ம குடிக்கணும். அடுத்து சமச்சீர் உணவு அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் புரோதம், கொழுப்பு, மாச்சத்து, கனிமங்கள், நுண்ணூட்ட சத்துக்கள் இது எல்லாமே சேர்ந்திருக்கணும். அடுத்து வயிறு புடைக்க உண்ணுதல் வந்து என்ன நோய் வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால தான் ஔவையார் வந்து மீதுன் விரும்பேல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பாருங்கள், ப்ரீவியஸில் எப்படி கேட்டிருக்காங்க, வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும் என்று கருதி மீதூன் விரும்பேல் என்று கூறியவரார். ஸோ இங்கே பார்த்து நம்ம அந்த லாஸ்ட் லைனை அப்படியே வந்து நமக்கு டேரெக்டாக கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஸோ மீதுன் விரும்பல் ஆல்ரெடி சொன்ன மாதிரி யாருடைய கூற்றும் ஔவையார். ஸோ இதே கொஸ்டிங்கை திருப்பி பாருங்கள், மீதுன் விரும்பேல் என்றவர் யார்? ஔவையார். ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இந்த ஸ்லைடில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. காலை மாலை உளவினதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலான் ஓடி போவானே. ஸோ இந்த வரிகளை நமக்கு கொடுத்து இது வந்து யார் அப்படி பாடினதுன்னு கேட்கலாம். ஸோ கவிமணி. ஸோ இதை ஜஸ்ட் வந்து ஒன்ஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது யாருடைய கூற்று? திருமூலர். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. ஓகே, அடுத்து வந்து அறுசுவையின் பயன்கள் அப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இது நமக்கு மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து ரீட் பண்ணிக்கோங்க. இனிப்பு வளம், துவர்ப்பு ஆற்றல், கைப்பு மென்மை, கார்ப்பு உணர்வு, உவர்ப்பு தெளிவு, புளிப்பு இனிமை. ஓகே, ஸோ இதில் ஸ்லைடில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்லாம் ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்து பாருங்கள், இந்த கோழியோட இடத்தை நிரப்புங்க. அடிப்படை தேவைகளில் முதன்மையானது வந்து எது அப்படின்னா உணவு. ஸோ அடிப்படை தேவைகளில் முதன்மையானது உணவு. பசிப்பிணிக்கு உணவே மருந்து. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ பசிப்பிணி அப்படின்றது மணிமேகலை சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த பசிப்பிணிக்கு, இந்த பசி கொடுமைக்கு எது வந்து மருந்து அப்படின்னா உணவு தான் வந்து மருந்து அப்படின்னு சொல்லிட்டோம். நோய்க்கு முதற் காரணம் வந்து உப்பு. ஸோ நோய்க்கு முதல் காரணம் வந்து உப்பு. மீதேன் விரும்பில் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ ஔவையார். ஸோ மீதேன் விரும்பில் என்று கூறியவர் யார்? ஔவையார். ஸோ இதுவுமே ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறதுனா மூலிகை. ஸோ இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதுவுமே ஆல்ரெடி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த மூலிகை பேர் எழுதிக்கோங்க. அந்த மூலிகை பேர் எழுதி அது பக்கத்துலேயே வந்து இந்த மூலிகை வந்து எந்தெந்த நோய்க்கெல்லாம் தீர்வுக்கு வந்து முக்கியமான இதாக இருக்குது அப்படின்றத வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து நமக்கு மோஸ்ட்லி செய்முறை கொடுத்துருப்பாங்க. இந்த ஜஸ்ட் நீங்கள் பாஸ் பண்ணி இந்த செய்முறை ஜஸ்ட் ஒன்ஸ் ரீட் பண்ணிக்கோங்க. பட் ரொம்ப முக்கியமாக அந்த மூலிகை பேர், அதுக்கு வேறு ஏதாவது சிறப்பு பெயர்கள் இருக்கா, அந்த மூலிகை வந்து எந்த நோயை வந்து தீர்க்கிறதுக்கு வந்து உதவுது அப்படின்றது முக்கியம். இப்போ நம்ம துளசி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து எந்த ஹிண்ட்லாம் நீங்கள் நோட் பண்ணிக்கணும் அப்படின்னா மார்புச்சளி, நீர்க்கோவை, தலைவலி. ஸோ இதோட மெத்தட் கொடுத்துருப்பாங்க, இதை ஜஸ்ட் நம்ம ரீட் பண்ணிக்கலாம். துளசி செடியின் இலைகளை நீரில் இட்டு அது கொதிக்க வச்சு ஆவி பிடிச்சா என்னெல்லாம் சரியாகும்னா மார்புச்சளி, நீர்க்கோவை, தலைவலி அப்படின்றாங்க. இதோட இலைகளை வந்து நம்ம எலுமிச்சம்பழ சாற்றோட அரைச்சோன்னா படை நீங்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ படை. விதைகளை பொடி செய்து 1 அல்லது 2 கிராம் அளவு உண்டால் உடற்சூடும் நீரெரிச்சல் ஆகியன அடங்கும். ஸோ அப்போது துளசி அப்படின்னாவே நம்ம என்னென்ன துளசின்னு போட்டுக்கோங்க, மார்புச்சளி, நீர்க்கோவை, தலைவலி, அடுத்து படை, அடுத்து உடற்சூடு, நீரெரிச்சல். ஓகே, ஸோ ரொம்ப முக்கியம் மார்புச்சளி. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ துளசி இந்த நோய்க்கெல்லாம் வந்து தீர்வு காண்புகிறதுக்கு வந்து உதவுது அப்படின்னு. ஸோ அடுத்த மூலிகை பாருங்கள், கீழா நெல்லி. கீழா நெல்லினாவே ரொம்ப நீங்கள் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கூடிய கீப்பாக வந்து மஞ்சள் காமாலை போக்குறதுக்கு வந்து கீழா நெல்லி வந்து அதிகமாக உதவுது. ஓகே, ஸோ எங்கேயுமே வந்து நமக்கு அதுக்கான செய்முறை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஜஸ்ட் ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. கீழா நெல்லி அப்படின்றதுனா மஞ்சள் காமாலை நோய் தீர்க்கிறதுக்கு வந்து ரொம்ப உதவுது. அடுத்து வந்து என்ன அப்படின்னா சிறுநீர் தொடர்பான நோய்கள் நீங்கிறதுக்கும் வந்து இது வந்து உதவுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ செய்முறை வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம துளசி பார்த்தோம், அடுத்து கீழா நெல்லி, அடுத்து தூதுவளை. ஸோ தூதுவளை அப்படின்றதுனா இது வந்து ஒரு வகையான கொடி. இது தோட்டங்களிலும் வெளியோரங்களிலும் இயல்பாக வளரும் இக்கொடியிலும் இலைகளும் கொக்கி போன்ற சிறு முட்கள் உண்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து எப்படி இருக்கும், அந்த தூதுவளை என்ற மொழியை எப்படி இருக்குன்ற டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட மற்ற பேர்னா தூதுளை, இன்னொன்று சிங்கவல்லி. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸோ சிங்கவல்லி அப்படின்றது எந்த மூலிகையை குறிப்பிடுது நமக்கு கேட்கலாம், தூதுவளை. ஸோ தூதுவளை அப்படின்ற சிறப்பு தூதுளை, இன்னொன்று சிங்கவல்லி. இதன் இலைகளை நல்லெண்ணெயில் சமைத்து உணவோடு சேர்த்து 21 நாள் உண்டு வந்தால் சுவாச காசம் அகலும், இளைப்பு இருமல் போக்கும். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, சுவாச காசம், இளைப்பு இருமல். ஸோ இதுதான் இதுக்கான ஹிண்ட் வந்து என்னென்னா சுவாச காசம், இளைப்பு இருமல் அப்படின்றது வந்து தூதுவளை. அடுத்து லாஸ்ட் லைன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் ஞான பச்சிலை என வள்ளலார் போற்றும் இவ்விலை. அதாவது ஞான பச்சிலை அப்படின்றது என்னன்னா, யார் வந்து தூதுவளை ஞான பச்சிலை அப்படின்னு சொல்கிறாருன்னா வள்ளலார் அவர்கள். ஸோ அப்படிப்பட்ட இந்த இலை வந்து குரல் வளத்தை மேம்படுத்தும், வாழ்நாளை நீட்டிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த லாஸ்ட் லைனே வந்து ப்ரீவியஸ் இயர் அப்படியே வந்து டேரெக்டாக கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஞான பச்சிலை என வள்ளலார் போற்றும் இலை எதை வந்து மேம்படுத்த உதவுகிறது அப்படின்னா குரல் வளத்தை மேம்படுத்த உதவுகிறது, வாழ்நாளை நீட்டிக்கும். ஓகே, ஸோ நோட் பண்ணிக்கோங்க. தூதுவளை, இதோட வேறு பெயர்கள் தூதுவளை, அடுத்து வந்து என்னன்னா சிங்கவல்லி. அடுத்து வந்து வள்ளலார் வந்து இதை எப்படி குறிப்பிடார் அப்படின்னா ஞான பச்சிலை அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிப்பட்ட இந்த இலை வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா குரல் வளத்தை மேம்படுத்தும், வாழ்நாளை நீட்டிக்கும். ஸோ இப்போ கொஸ்டின் பாருங்கள், குரல் வளத்தை மேம்படுத்தும் மூலிகை எது? ஞான பச்சிலை. அதான் ஞான பச்சிலை என வள்ளலார் போற்றும் இவ்விலை குரல் வளத்தை மேம்படுத்தும். ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்க, ஞான பச்சிலை என வள்ளலார் போற்றும் இலை வந்து எதுனா தூதுவளை. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. இதே நமக்கு கேட்கலாம், தூதுவளை ஞான பச்சிலை என போற்றுபவர் யார் அப்படின்னு கேட்கலாம். அப்போ வந்து நமக்கு வள்ளலார்ன்றது ஆன்சராக வரும். ஸோ இது மூணுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்க, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிங்கவல்லி என்று சொல் எச்செடியை குறிக்கும்னா தூதுவளை. அதே பாருங்க, சிங்கவல்லி என்று வழங்கப்படும் மூலிகை வந்து தூதுவளை. ஓகே, ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ இந்த மூலிகை பேர் வந்து என்னென்னா குப்பை மேனி. ஸோ நான் ஹெட்டிங் கொடுக்குறேன், ஸோ ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மூலிகை பேர் வந்துன்னா குப்பை மேனி. ஸோ இதோட பயன்கள் பாருங்கள், நச்சு கடிகளுக்கு நல்ல மருந்தாக விளங்கும் மூலிகை செடியாகும். அதான் வந்து எதுனா குப்பை மேனி. இதன் இலைகளை காய வைத்து பொடியாக்கி பூசினால் படுக்கை புண் குணமாகும். குழந்தைகளின் வயதுக்கேற்ற அளவில் உண்ண கொடுத்தால் மலப்புழுக்கள் வெளியேறும். ஸோ இது முக்கியமான குழு. குப்பை மேனி அப்படின்றது மலப்புழுக்கள் வெளியேறும், வயிறு தூய்மையாகும், பசியை தூண்டும். இலைகளுடன் மஞ்சள் உப்பு சேர்த்து அரைத்து பூசினால் சொறி சிரங்கு நீங்கும். மேனி துலங்க குப்பை மேனி என்பது பழமொழி. ஸோ குப்பை மேனி அப்படின்ற முக்கியமான ஹிண்ட் வந்துன்னா மலப்புழுக்கள் வெளியேறும். ஸோ இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததெல்லாம் படுக்கை புண், வயிறு தூய்மையாகும், பசியை வந்து தூண்டுவிக்கும், சொறி சிரங்கு நீங்கும். அடுத்து மேனி துலங்க குப்பை மேனின்றது பழமொழி. நச்சு கடிகளுக்கும் நல்ல மருந்தாக இருக்கிறது வந்து எதுனா குப்பை மேனி. ஸோ அடுத்து வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மூலிகை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து என்ன பார்த்தோன்னா துளசி பார்த்துருக்கோம், கீழா நெல்லி பார்த்துருக்கோம். ஸோ அடுத்து வந்து சிங்கவெளி தூதுவளை பார்த்துருக்கோம். ஸோ அடுத்து நம்ம பார்த்தது வந்து குப்பை மேனி. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஐந்தாவது மூலிகை வந்து கற்றாழை. ஸோ எதுவுமே வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் இந்த வீடியோ பார்க்குறப்பே வந்து NOTES வந்து எடுத்துக்கோங்க. ஸோ ரிவைஸ் பண்ணுறப்போ ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ கற்றாழை அப்படின்னு எடுத்துட்டோன்னா இதில் வந்து நம்ம முக்கியமாக நோட் பண்ணக்கூடியதுன்னா வறண்ட நில தாவரமான கற்றாழையில் பல வகை உண்டு. அவற்றுள் எது வந்து மருந்தாக பயன்படுத்தணும்? சோற்று கற்றாழை. அதாவது கற்றாழையில் நிறையா டைப்ஸ் இருக்குது. அதில் மருந்தாக பயன்படுகிறது வந்து எது அப்படின்னா சோற்று கற்றாழை அப்படின்னு சொல்கிறாங்க.
இதன் தோலை நீக்கி சோற்று பகுதியை குறைந்தது 10 முறையேனும் கழுவுதல் வேண்டும். அப்போதுதான் அதன் கசப்பு தன்மையும் வலுவழுப்பும் நீங்கும். 100 கிராம் அளவு கற்றாழையின் சோற்று பகுதியை எடுத்து 100 மில்லி நல்லெண்ணெயில் இட்டு காய்ச்சி தலைக்கு தேய்த்து வர முடி வளரும். ஸோ ஒரு ஹிண்ட் எதுனா முடி வளர்றதுக்கு. அடுத்து அதனால் இரவில் நல்ல உறக்கம் வரும். மஞ்சள் சேர்த்து காயம்பட்ட இடத்தில் பூசினால் காயம் நீங்கும். பசும்பாலுடன் சேர்த்து சாப்பிட்டால் மூல சூடு குறையும். ஸோ எதுனா முடி வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது காயம்ல இருக்கிற குணம், புண்ணோட காயத்தை பூசினா அது வந்து குணமாகுன்றாங்க. அடுத்து பாலோட சேர்த்துனா மூல சூடு குறையும் அப்படின்றாங்க. அடுத்து இதோட வேறு பெயர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கற்றாழைக்கு குமரி என்ற வேறு பெயரும் உண்டு. கற்றாழை நம்ம ஆல்ரெடி பார்த்தது சிங்கவல்லி, தூதுவளை, அது எல்லாமே வந்து என்ன தூதுவளையை குறைக்கிறது. குமரி அப்படின்றது எந்த மூலிகையை குறிக்குன்னா கற்றாழை. பெண்களின் கருப்பை சார்ந்த நோய்களை நீக்குவதனால் குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடி என்னும் வழக்கு ஏற்பட்டது. பார்த்துக்கோங்க, பெண்களின் கருப்பை சார்ந்த நோய்களை நீக்கும் மூலிகை எது அப்படின்னா கற்றாழை. இதற்கு வந்து எப்படி பழமொழியில் சொல்கிறாங்கன்னா குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. இதுவுமே வந்து ப்ரீவியஸில் ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கற்றாழைக்கு இன்னொரு பேர் வந்து குமரி. பெண்களின் கருப்பை சார்ந்த நோய்களை நீக்கும் மூலிகை எது? கற்றாழை. குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்ற ஒரு வழக்கம் இருக்குது. ஸோ இப்போ கொஸ்டின் பாருங்க. குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடி, இதில் குமரி என்று அழைக்கப்படும் மூலிகை எது? கற்றாழை, அதாவது சோற்று கற்றாழை. ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, பெண்களின் கருப்பை சார்ந்த நோய்களை இம்மூலிகை நீக்குவதால் இதற்கு குமரி என்ற பெயர் வந்தது. அதான் வந்துன்னா கற்றாழை. ஸோ ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் டி தான் வந்து இதற்கான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்க, குமரி அந்த வழக்கை வந்து நமக்கு ரீஅரேஞ்ச் பண்ணி எது வந்து கரெக்டான ஆர்டரில் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. So option A. Okay. So அடுத்து பாருங்கள். ஸோ இப்போ நம்ம பார்த்த அந்த மூலிகையெல்லாம் வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணலாம். ஸோ நம்ம துளசினாவே நம்ம என்ன சொன்னோம், மார்பு சளி, அதான் இங்கே கொடுத்துருப்பாங்க 2, மார்பு சளி வந்து நீக்கும். அடுத்து தூதுவளை அப்படின்றது நம்ம பார்க்குறப்ப நம்ம இளைப்பு இருமல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ ஒன்ஸ் வந்து உங்களுக்கு அந்த ஸ்லைட் வந்து காமிக்கிறேன். தூதுவளை அப்படின்னா என்னென்னு பார்த்தோம். இதுக்கு தூதுவளை, சிங்கவல்லி அப்படின்னா இதோட தான் சுவாச காசம் அழகும், இளைப்பு இருமல் வந்து நீங்கும். அடுத்து ஞான பச்சிலை என வளர்ப்போடும், குரல் வளத்தை மேம்படுத்தும், வாழ்நாள் நீட்டிக்கும். ஸோ இதில் நமக்கு மேட்ச் the ஃபாலோயிங்கில் கொடுத்துருக்கிறதுனா இளைப்பு இருமல். அப்போ தூதுவளை வந்து நம்ம எதோட மேட்ச் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளைப்பு இருமல். ஸோ இது பிக்கு வந்து 1. ஸோ 2 1. கீழா நெல்லி நான் ஆல்ரெடி சொன்னேன். கீழா நெல்லாமே வந்து மஞ்சள் காமாலைன்னு சொல்லிட்டு. ஸோ 4 மஞ்சள் காமாலையை போக்கும். ஸோ 4. அடுத்து சோற்று கற்றாழை நம்ம இப்போ தான் பார்த்தோம், கருப்பை சார்ந்த நோயை தீர்க்கும். ஸோ 3. ஸோ மேட்ச் பண்ணுங்க அப்படின்னா ஆப்ஷன் பி 2 1 4 3. ஸோ எல்லாமே டேரெக்டாக நம்ம புக்கிலேருந்து பார்த்து தான் வந்து டேரெக்டாக வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ துளசி வந்து நம்ம என்னென்ன பார்த்தோம்னா மார்பு சளி பார்த்தோம். அடுத்து தலைவலியும் பார்த்துருப்போம். ஸோ ஆப்ஷன் இங்கே நமக்கு தலைவலி கொடுத்துருக்கனால 4. கீழாநெல்லி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மஞ்சள் காமாலை நோயை தீர்க்கும். ஸோ 3. அடுத்து தூதுவளை அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளைப்பு இருமல், இதே தான் நமக்கு முன்னாடி கொடுத்ததாங்க. ஸோ 2. குப்பை மேனி வந்து மலைப்புழுக்கள் வெளியேறும். ஸோ நான் சொல்லியிருப்பேன், இது வந்து இம்பார்ட்டன்ட் சொல்லியிருப்பேன். So 1. So 4 3 2 1 option A தான் வந்து இதற்கான ஆன்சர்.
ஸோ அடுத்து பாருங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த கீரை, அந்த உணவுப் பொருள் பேர், அதுக்கு பக்கத்தில் வந்து அது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு மணித்தக்காளி கீரை, இதுக்கு வந்து நீங்கள் எழுதக்கூடிய வந்து வாய்ப்புண் குடற்புண் சரியாகிறதுக்கு வந்து இது யூஸ் ஆகும். அடுத்து முசு முசுக்காய் கொடியின் வேரை பசுவின் பாலில் ஊற வைத்து உலர்த்தி பொடியாக்கி பசும்பால் மிளகு பொடி சருக்குடன் உண்டு வந்தால் இருமல் நீங்கும். ஸோ இது ஜஸ்ட் ஒன்ஸ் ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து அகத்திக்கீரை பல் சேர்ந்த நோய்களை குணமாக்கும். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, அகத்திக்கீரை வந்து பல் சார்ந்த நோய்கள் மட்டும் எழுதிக்கோங்க. மணித்தக்காளி கீரை வந்து வாய்ப்புண் குடற்புண் எழுதிக்கோங்க. அடுத்து வல்லாரை வந்து நினைவாற்றல் அப்படின்னு எழுதிக்கோங்க. நினைவாற்றல் பெறுகிறதுக்கு வந்து வல்லாரை கீரை. ஸோ மணித்தக்காளி கீரை, அகத்திக்கீரை, வல்லாரை வந்து நினைவாற்றல் பெறுகிறதுக்கும். வேப்பங்கொழுந்தை காலையில் உண்டு தான் மார்பு சளி நீங்கும். வேப்பலையை அரைத்து தடவினால் அம்மையால் வந்த வெப்பு நோய் அகலும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ இதில் வந்து ரொம்ப முக்கியமானது மணித்தக்காளி, வாய்ப்புண் குடற்புண், அகத்திக்கீரை பல் சார்ந்த நோய்கள், வல்லாரை நினைவாற்றல், வேப்பங்கொழுந்து வந்து நமக்கு மார்பு சளி, அடுத்து வந்து அம்மையால் வந்த வெப்பு நோய், இதெல்லாம் குணமாக உதவுகிறது. ஸோ இப்போ பாருங்கள், தவறான இணை எது? ஸோ அப்படியே அந்த ஸ்லைடு நம்ம கேட்டிருக்காங்க. மணித்தக்காளி வாய்ப்புண், நம்ம இப்போ தான் பார்த்தோம், வாய்ப்புண் குடற்புண். ஸோ கரெக்டாக. அடுத்து முசு முசுக்காய் வேர். ஸோ முசு முசுக்காய் வேர் என்ன சொன்னால், அதில் நம்ம பசு அந்த செய்முறையோட பசுவோட சேர்த்து நம்ம பொடியாக்கி சாப்பிட்டோம்னா எது நீங்கும்? இருமல். அப்போது முசு முசுக்காய்க்கு வந்துன்னா இருமல். ஸோ இதுவும் கரெக்டு. வேப்பங்கொழுந்துக்கு நம்ம மார்புச்சளி, இதுவும் கரெக்டு. அகத்திக்கீரை கண் நோயின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது தப்பு. நம்ம என்னன்னு பார்த்தோம்னா பல் சார்ந்த நோய்கள் கொடுத்துருப்பாங்க. அகத்திக்கீரை பல் சார்ந்த நோய்களை குணமாக்கும். ஸோ அப்போ இதுதான் வந்து நமக்கு தவறாக இருக்குது. ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து இதற்கான விடை. ஸோ அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸோ இதில் வந்து ரொம்ப அதிகமாக கேட்டிருக்காங்க. கரிசலாங்கண்ணியின் மருத்துவ பயன் மிக பெரிதும். இரத்த சோகை, செரிமான கோளாறு, மஞ்சள் காமாலை முதலிய நோய்களுக்கு கரிசலாங்கண்ணி நல்ல மருந்தாகும். அப்போ கரிசலாங்கண்ணின்னு போட்டும் இரத்த சோகை, செரிமான கோளாறு, மஞ்சள் காமாலை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து கண் பார்வையை வந்து தெளிவாக்கும், நரையை போக்கும். ஸோ இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப முக்கியமானது வந்து இதுதான். கரிசலாங்கண்ணிக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் கரிசாலை, கைந்தாகரை, பிரங்காரசம், தேகாரசம். பிரங்காரசம், தேகாரசம், கைந்தாகரை, கரிசாலை. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. பிரங்காரசம், தேகாரசம் எந்த மூலிகையின் வேறு பெயர்கள்? இப்போ தான் பார்த்தோம் கரிசலாங்கண்ணி. ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் கரிசலாங்கண்ணியின் சிறப்பு பேராதுன்னா பிரங்காரசம். ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து இதற்கான ஆன்சர். கரிசலாங்கண்ணி என்னும் மூலிகையை குறிக்காத பேர் எதுன்னு கேட்குறாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, குறிக்காத பேர். கரிசாலைன்றது வந்து கரிசலாங்கண்ணி தான். கைந்தகரை, தேகாரசம், பிரிங்காரசம். ஸோ இது எல்லாமே வந்துன்னா கரிசலாங்கண்ணி. இதில் சிங்கவல்லி அப்படின்றத வந்து இதை வந்து குறிக்காது. நமக்கு சிங்கவல்லி நம்ம ஆல்ரெடி பார்த்து தூதுவளையை வந்து ரெஃபர் பண்ணும். ஓகே, ஸோ இப்போ ஆப்ஷன் சி தான் வந்து கரிசலாங்கண்ணி என்னும் மூலிகை குறிக்காத பெயர். ஸோ அடுத்து பாருங்கள், கரிசலாங்கண்ணியின் வேறு பெயர். அதாவது நல்லா கொஸ்டின் கேட்பாங்க, பொருந்தாத சொல்லை கண்டறிக. பொருந்தாத சொல்லை கண்டறிக, கரிசலாங்கண்ணியின் வேறு பெயர். ஸோ இப்போ எது வந்து கரிசலாங்கண்ணியோட வேறு பெயரோட தொடர்பு இல்லை அப்படின்றது கேட்டிருக்காங்க. தேகாரசம் கரிசலாங்கண்ணியோட வேறு பெயர், பிருங்காரசம், கைந்தகரை, இதில் எல்லாமே வந்து கரிசலாங்கண்ணியோட வேறு பெயர். இதில் தொடர்பு இல்லாதது, பொருந்தாத சொல் அப்படின்னா ஞான பச்சிலை. ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து இதற்கான ஆன்சர்.
ஸோ அடுத்து பாருங்கள், மூலிகை நோய் அருந்து பொறுத்துக. இதில் நமக்கு வந்து டேரெக்டாக நம்ம படித்தது வல்லாரை. வல்லாரை என்னன்னு பார்த்தோன்னா நினைவாற்றல். ஸோ ஆப்ஷன் சிக்கு வந்து 1. ஸோ அப்படி மேட்ச் பண்ணிங்க அப்படின்னா ஆப்ஷன் சி இருக்குது 2 4 1 3. ஸோ ரிமைனிங் வந்து நீங்கள் இப்போ படிக்கிறோம், இதையும் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஆவாரம் அப்படின்றது சர்க்கரை நோய், வாழைப்பூன்றது வந்து வயிற்றுப்புண், வல்லாரை நினைவாற்றல், முடக்கத்தான் நிலை வந்து மூட்டு வலி. ஸோ இது ஒன்ஸ் வந்து கோத்ரூ பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் சி 2 4 1 3 தான் இதற்கான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள், இது வந்து கருவேப்பிலை. ஸோ இதுவுமே வந்து நமக்கு செய்முறை கொடுத்துருப்பாங்க. இதில் நம்ம முக்கியமாக நோட் பண்ணக்கூடிய பாயிண்ட் என்ன, விடக்கடி ஏற்பட்ட இடத்தில் வைத்து கட்டினால் 3 நாளில் வந்து குணமாகும். அந்த செய்முறை படி ஃபாலோ பண்ணோம்னா அந்த விடக்கடி ஏற்பட்ட இடத்துல வந்து அந்த புண் குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சீதபேதி 2 நாளில் குணமாகும். உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் தன்மை கருவேப்பிலைக்கு உண்டு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மையை முறிக்கும் தன்மை எந்த மூலிகைக்கு உள்ளது அப்படின்னு கேட்பாங்க, கருவேப்பிலைக்கு. ஸோ பாருங்கள், உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மை முறிக்கும் மூலிகை கருவேப்பிலை. ஸோ இதான் நமக்கு ப்ரீவியஸ் புக்கில் வந்து டைரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. ஸோ அடுத்து பாருங்கள், தூதுவளை. ஸோ தூதுவளை அப்படின்றது ஞான பெற்றிலை வள்ளலார் அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். ஸோ ஆப்ஷன் ஏக்கு வந்து என்ன 2. அடுத்து கற்றாழை வந்து நம்ம குமரி, கற்றாழைக்கு வந்து குமரி அப்படின்ற ஒரு பேர் இருக்குது 1. கரிசலாங்கண்ணின்றதுனால வந்து கரிசலாங்கனுடைய வேறு பேர் வந்து தேகாரசம். ஸோ 4. குறுமிளகு அப்படின்றது வந்து இந்திய மருந்து. ஸோ 2 1 4 3 ஆப்ஷன் டி தான் வந்து இதற்கான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள், சூளை என்பது என்ன அப்படின்னா அது வந்து ஒரு வயிற்று நோய். ஸோ இது ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், சம்புவின் கனி என குறிக்கப்படுவது நாவல் பழம். ஆப்ஷன் பி தான் வந்து இதற்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், நல்ல பாம்பின் நஞ்சு மூலம் தயாரிக்கப்படும் வலி நீக்கி மருந்து எது அப்படின்னு கேட்கலாம், கோப்ராக்சின். So option B. So next பாருங்கள், ஏழைகளின் கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படும் மரம் பனைமரம். So option D. So இது வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. ஏழைகளின் கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படும் மரம் பனைமரம். அடுத்து உடல் உறுதியாய் இருப்பதற்கு வாதம், பித்தம், சீதம் இம்மூன்றின் சமநிலை காரணமாகும். உடல் உறுதியாய் இருப்பதற்கு வாதம், பித்தம், சீதம் இம்மூன்றும் சமநிலை காரணமாகும். இதே நமக்கு வாதம், பித்தம் சேர்த்து கூட நமக்கு வந்து ஆப்ஷனில் கொடுத்து இம்மூன்றின் எது சமநிலையாக இருக்கணுன்ற கூட கேட்கலாம். வாதம், பித்தம், சீதம். ஸோ இதுவும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், இதுவுமே வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நோய்க்கு மருந்து இலக்கியம் என கூறியவர் வந்து யாருன்னா மீனாட்சி சுந்தரனார். நோய்க்கு மருந்து இலக்கியம் என கூறியவர் யார்? மீனாட்சி சுந்தரனார். ஸோ ப்ரீவியஸ் இயரில் வந்து நமக்கு அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ அடுத்து பாருங்கள், குருதி கொடை தருபவர்களுக்கு அக்குருதி மீண்டும் 21 நாட்களுக்குள் உடலில் சுரந்துவிடும். ஸோ ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. குருதி கொடை தருபவர்களுக்கு அக்குருதி மீண்டும் 21 நாட்களுக்குள் உடலில் சுரந்துவிடும்.
ஸோ அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், முருங்கை பட்டை. ஸோ முருங்கை பட்டையோட பயன் வந்து என்ன? முறிந்த எலும்பு விரைவில் கூடும், வீக்கத்தை குறைக்கும், முருங்கைக்கீரை வந்து கண் பார்வை ஒழுங்குபடுத்தும், உடலை வலுவாக்கும், இரும்பு சத்து நிறைந்துள்ளதால் கூந்தலை வளரச் செய்வதில் இதற்கு பெரும் பங்குண்டு அப்படின்னு இருக்காங்க. ஸோ தான் இதன் பட்டையை அரைத்து தடவினால் முறிந்த எலும்பு விரைவில் கூடும். இதுதான் சொல்லியிருக்காங்க, முறிந்த எலும்பு விரை முருங்கைப்பட்டை. ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து இதற்கான ஆன்சர். ஸோ அதில் மித்த பயனுமே வந்து ஒன்ஸ் வந்து கோத்ரே பண்ணிக்கோங்க. ஸோ ஆல் தான் வியூ. ஸோ இதில் வந்து நமக்கு என்ன நோய், அதோட மூலிகை பெயர்கள், அது என்ன மருத்துவ குணம் இருக்குது அப்படின்றத வந்து பார்த்துருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்ற அனாலிஸும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் சஜஷன்ஸ் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye bye, take care.